Coolie வந்து ரஜினிக்கு வேற ஒரு மாஸ். இத்தனை ஆர்டிஸ்ட் பண்ணியுமே அமீர் கான், sathyaraj லேருந்து நாகார்ஜுன எல்லா பேரும் பண்ணா கூட ரஜினி ஃப்ரேம்ல வரும்போது எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு போயிட்டாருன்னா. lokesh kanagaraj அவரு பக்கா கமல் ஃபேன்னா கூட ரஜினி சார்ட்ட பேசும்போது பயந்து தான் பேசுறாரு. சார் இன்னும் கொஞ்சம் நான் உங்களை வந்து வேலை வாங்கியிருக்கணுமோ, இல்லை உங்களுக்குள்ள தீனி கம்மியா இருக்கு அப்படிங்கலாம் பேசுறாரு. ஓ இது ரொம்ப அதிகமா பண்ணிட்டு இருக்க லோகேஷ் சொல்லியிருக்காரு, ரஜினி சார் சொல்லியிருக்காரு. ஒரு குடோன் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் விளையாடி இருக்காரு ஃபைட்ல.
Okay okay.
டூப்பு மேக்சிமம் போட வேணாட்டாங்க.
Box office king of Tamil cinema உண்மையிலே யார் சார்? ஒரு பக்கம் வந்து rajinikanthன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து விஜய் அவர்கள்ன்றாங்க. யார் தான்?
இப்போ லோகேஷுக்கும் நெல்சனுக்கும் தான் இந்த டஃபே வாரம் எங்க நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
மாப்பிள்ள நீ 1000 கோடியா நான் 1000 கோடியா, நீங்க நான் பாத்துக்குவோம் அப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா
ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுவும் ரஜினி இதுவும் ரஜினி. ஸோ எந்த படம் 1000 கோடி அடிச்சாலும் ஹீரோ ரஜினி. இதற்கிடையில ஒரு கேரக்டர் வர்மாக்கு அப்புறம் ஒரு கேரக்டர் வருது பார்த்தீங்களா ஜெயிலர்ல.
ஆமாங்க,
இதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காண்டான்னு சொல்லி அந்த வர்மா சாகர சீன் இருக்கு.
ஆமா, ஒரு பெரிய நெட்வொர்க்னு சொல்றாரு.
எஸ், அந்த நெட்வொர்க்குடைய ஹெட்டா நாகார்ஜுனா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவரும் வந்து வர்றேங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டாரு.
பெர்ஃபார்மர் rajinikanth வந்து மீண்டும் நம்ம பார்க்க முடியாதா? லைக் முள்ளும் மலரும் ரஜினி, 6ல இருந்து 60 ரஜினி.
அதாவது அவருக்குள்ள வந்து பல ரஜினியும் உள்ள தூங்கிட்டு இருக்காருங்க. நீங்க எந்த ரஜினியை வேண்டும்னாலும் நீங்க உள்ள எடுத்து பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க special guest cinema journalist Dindigul Venkatesh அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு சார்.
superstar rajinikanth அவர்கள் அவரோட coolie படத்துக்கு மேல பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி பவர் ஹவுஸ் ஆஃப் கூலின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிம்ஸும் விட்டுருந்தாங்க. அது வந்து பார்க்கும்போது ஒரு 10 ரோலெக்ஸுக்கு சமம் அப்படின்ற மாதிரிலாம் மீம்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. உண்மையிலே நம்ம இதற்கு பார்க்காத ஒரு rajinikanth வந்து இந்த படத்துல பார்ப்போமா சார்?
கண்டிப்பா சார். ரஜினி சாருடைய ஹிஸ்டரியிலே பார்த்தீங்கன்னா 80s ரஜினிலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல்.
ம்
நீங்கள் இந்த படிக்கட்டு ஏறி போகிற ஒரு ஸ்டைலு, சிகரெட் போடுறது, பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தா ரஜினி அப்படி பிரமிச்சு பார்க்குறது மாதிரி இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து கலக்குனவர். நீங்கள் அந்த ரஜினியை வந்து இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். பக்கா ஒரு மாஸ், ஒரு ஸ்டைல். இதில் வந்து அழகான ஒரு கண்டென்ட் வேற லைவாக ட்ராவல் ஆகி போயிட்டு இருக்க மாட்டேறது. இத்தனை ஆர்டிஸ்ட் பண்ணியுமே அமீர் கான், sathyarajலேருந்து நாகார்ஜுன எல்லா பேரும் பண்ணால் கூட ரஜினி ஃப்ரேமில் வரும்போது எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டு போயிட்டாருன்னா. ஓ டப்பிங் வேலை நடந்துட்டு இருக்கு.
ம்
sathyarajலாம் டப்பிங் முடிச்சுட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரஜினியோட மாஸ் வேற லெவலுங்க, நாங்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி அவர் பேசுறாரு.
ஓகே.
அப்போ நீங்க ரஜினி வந்து எந்த ஆர்டிஸ்ட் வந்தாலும் சரிங்க, அப்படி வந்து அப்படி நின்று ஒரு பார்வை பார்த்து திரும்பினாருன்னா எல்லாம் காலி. அவருடைய பார்வையே பார்த்தீங்கன்னா மேக்னெட் பார்வையோட, அதாவது மேக்னெட் கூட நீங்க தூரத்தை கிட்டக்க போனால் தான் இழுக்கும், டக்குன்னு ஓட்டும். நீங்க தூரத்தில் பார்த்தாலே அடிப்பார் அவர். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர் வச்சுட்டு பண்ணும்போது coolie வந்து ரஜினிக்கு வேற ஒரு மாஸ்.
ம்
கலெக்ஷனில் கண்டிப்பாக இந்த படம் 1000 கோடி அடிக்கிற வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
ஓகே.
லோகேஷ் கனகராஜுடைய அவரே சொல்றாரு என்னன்னா, அவரு பக்கா கமல் ஃபேன்னா கூட ரஜினியை பார்த்துட்டு அவர் ஆஸ் டைரக்டர் 4 படம் பண்ணிட்டாரு, சூப்பர் ஹிட் படம் கொடுத்துட்டாரு.
ம்.
ரஜினி சார்கிட்ட பேசும்போது பயந்து தான் பேசுகிறாரு. சார் இன்னும் கொஞ்சம் நான் உங்களை வந்து வேலை வாங்கியிருக்கணுமோ, இல்லை உங்களுக்குள்ள தீனி கம்மியாக இருக்கா அப்படிங்கலாம் பேசுகிறார்.
ம்.
ஐயோ இது ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு இருக்க லோகேஷ்னு சொல்லியிருக்காரு ரஜினி சார் சொல்லியிருக்காரு.
ஓகே
அப்போது எந்த அளவுக்கு வந்து இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை காம்போ வச்சு ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அந்த கேங்ஸ்டர் படத்துலேயே இந்த படம் நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் மாசாக இருக்கும். ஒரு குடோன் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் விளையாடி இருக்கார் ஃபைட்டில்.
ஓகே ஓகே.
டூப்பு மேக்ஸிமம் போட வேணாட்டாங்க. மேலே ஜம்ப் பண்ணுறது போக்குவரத்துக்குள்ள எந்த ஹீரோ ஆனாலும் சின்ன வயசு ஹீரோ ஆனாலும் டூப் போட்டு தான் ஆகணும், அதை தவிர்க்க முடியாது.
ஆனா ஒட்டுமொத்த பேன் இந்தியாவும் உள்ள இருக்கு சார்.
எஸ்,
எல்லாத்துக்கூடயும் வந்து ரஜினிக்கும் காம்போ சீன்ஸ் இருக்குங்களா?
எல்லாத்துக்குமே இருக்கு.
ஓகே.
அதாவது ரஜினி சார் சொல்லும் போது இந்தந்த கேரக்டருக்கு இந்த இருக்கும்போது நீங்கள் ஆர்டிஸ்ட் சாய்ஸ் பண்ணும்போது கதையை சொல்லிருங்க. நான் ரஜினிங்கிறதுனால அவங்க வந்து அதை யோசிக்கக்கூடாது, பிடிச்சிருந்தா பண்ண சொல்லுங்க அப்படின்னாங்க. கதையை கேட்டுட்டு தான் எல்லாருமே பிடிச்சிருக்கு பண்றாங்க. ஏன்னா எல்லாருக்குமே பேசப்படும்.
ம்.
இப்போ ரஜினியை வச்சு மையமாக வந்து சுத்தும் போது sathyaraj கேரக்டர் பியூட்டிஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த நாகார்ஜுனா ஒரு கேரக்டர், எல்லாத்துக்குமே பவர்ஃபுல், எல்லாமே வரக்கூடிய அந்த ஒரு 15-20 சீனில் கலக்குவாங்க.
ம்.
அமெரிக்கான ஒரு 6-8 சீன் வந்தாலும் அவர் ஒரு பக்கம் கலக்கிட்டு போறாரு. எல்லாருக்குமே நல்ல கேரக்டர்ஸ். எப்படி நீங்கள் மோகன்லால் வந்து ஜெயிலரில் வந்து ரெண்டு மூணு சீன் வருவார். இந்த படத்தில் ஹைலைட்டாக இருந்துச்சா, வர்ற சீன்ல கிளாப்ஸ் இருந்துச்சா.
ம். ஆமா
அப்புறம் சிவராஜ்குமார் இன்ட்ரோல் பிளாக் ஒன்று வருவார், அப்புறம் எண்டில் ஒன்று வருவார், அவரு கிளாப்ஸா.
ஆமா சார். எண்டில் வந்து அவ்வளோதான்.
அவருக்கு இவருடைய அலப்பறை சாங்குடைய தீமை வந்து அவருக்கு போட்ட சிவராஜ்குமார் போட்டாங்களா ஆர்ஆர்ல.
ம். ம். ம்.
இதுதான் படம்.
அவ்வளோதான்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாமே டோட்டல் ஆஃப் ஆகிறது மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ இந்த படம் coolie. ஸோ ரஜினி சாருக்கு ஒரு மாஸ் என்ட்ரி. அது எப்படி சொன்னால் வேற லெவல் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நீங்கள் பழைய ரஜினியை பார்க்கலாம், 2 கெட்டப்பில் வர்றாரு. 75 வயசா நீ படம் பார்த்தீங்கன்னா 75 வயசு சத்தியமாக சொல்ல முடியாது, ஒரு 40 வயசு மாதிரி தான் தெரியவார் அவர்.
ம்.
1000 கோடி கண்டிப்பாக அடிக்கும். இந்த இண்டஸ்ட்ரி ஹிட்டு அதுதான். லோகேஷ் கனகராஜோட ஃபர்ஸ்ட் இஸ்ல அவர் பேர் வர்றதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காரு.
ஓகே சார், coolie படத்தோட டீசர் எப்போ எதிர்பார்க்கலாம்?
அதையெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க சார். ரெடி பண்ணி ஆர்ஆர்லாம் பண்ணி பிஜிஎம்லாம் போட்டு கலக்கி வச்சுட்டு anirudh வச்சுட்டாங்க.
ஓகே.
ரஜினி சார் இப்போ சென்னையில் தான் இருக்கார். ஸோ 5ஆம் தேதி வரைக்கும் சென்னையில் தான் இருக்கார் அவர்.
ஓகே. ம்.
5க்கு மேலே jailer 2க்கு போகிறாங்க. இதுக்கிடையில் வந்து எல்லாம் பார்த்துட்டு ஓகேனதுக்கு அப்புறமேலு இமிடியேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு ஐடியா பண்ணியிருக்காங்க. அநேகமாக இந்த ஃபர்ஸ்ட் வீக் 10க்குள்ளே வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது box office king of Tamil cinema உண்மையிலே யார் சார்? ஒரு பக்கம் வந்து rajinikanthன்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து விஜய் அவர்கள்ன்றாங்க. யார் தான்?
ரஜினி தானே, அவருடைய படங்கள் தானே 2 படம் அடிச்சு இன்ன வரைக்கும் நிற்குது.
ஓகே. ஆமா, 2.0 800 கோடிக்கு மேல.
ஸோ 2.0 எடுத்துங்க, அதுக்கு அடுத்த கலெக்ஷன் ஜெயிலர் எடுத்துங்க, அதற்கு அடுத்து தான் நீங்கள் சொன்ன விஜய் இருக்காங்க, விக்ரம், கமல் இருக்காரு, அஜித் இருக்காங்க, எல்லாமே அதுக்கு அடுத்த ரேஞ்சில் தான் இருக்காங்க.
jailer 650 கோடி. ஆமா. ம்.
ஸோ அந்த 800 கோடியும் 650 கோடியும் எதுவுமே தொடரல இல்லையா? 500 கோடி இன்னும் எந்த படமும் தொடரல மற்றவங்க படம்.
ஆமா ஆமா.
ஸோ இந்த 650 கோடியே coolie அடித்து கிராஸ் பண்ணிட்டு போகணும் 1000 க்ரோஸ்ன்றாங்க.
ம்.
1000 கோடி அடித்தால் ரொம்ப சந்தோஷம், இண்டஸ்ட்ரி ஹிட்டு பேசப்படும், அது அடிக்கிற வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதுக்கு இந்த காம்படிஷனாக தான் jailer 2 வருது.
ம்.
இப்போ லோகேஷுக்கும் நெல்சனுக்கும் தான் அந்த டஃபே வாரம் எங்கே தான் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
மாப்பிள்ளை நீ 1000 கோடியா, நான் 1000 கோடியா, நீங்க நான் பார்த்துக்குவோம் இப்படி 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுவும் ரஜினி, இதுவும் ரஜினி.
ம்.
ஸோ எந்த படம் 1000 கோடி அடித்தாலும் ஹீரோ ரஜினி அப்படிங்கிற ஒரு மாஸ்.
ஓகே
அதனால் லோகேஷ் கனகராஜா, நெல்சனா, ரஜினியா, ரஜினிகாந்தா, விசேஷா கூலியா, ஜெயிலர் 2வான்னா இப்போ அந்த டாக் போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அதனால் வந்து ஜெயிலர் 2வும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்துட்டு இருக்கு.
ஸோ ஜெயிலர் 2ல வந்து ஏகப்பட்ட பேர் ஆட் ஆயிருக்காங்க. ஒரு பக்கம் சந்தானம் ஆட் ஆயிருக்காங்கன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து நாகார்ஜுனா மீண்டும் ரஜினியோட கூட்டணி சேர்றதா சொல்லியிருக்காங்க.
எஸ்,
உண்மையா இல்லாட்டி ஃபேக் நியூஸா?
இல்லை ஃபேக்லாம் கிடையாது, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
ஓகே.
சந்தானம் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம், அது பண்ணுறது மாதிரி சொல்லிட்டாரு.
ம்.
ஆனால் அதில் ஒரு நல்ல ரோல் ஒன்று இருக்கு அவர்கிட்ட, சூப்பர். ஏன்னா லிங்காவுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ணலை.
ஆமா.
சந்தானத்துடைய காமெடி ரொம்ப இந்த ரஜினி சார் லைக் பண்ணுவார். நீ அதாவது அவர்கிட்ட கிண்டலாக பேசும்போது கூட நீ தான் காமெடியில் சூப்பர் ஸ்டாரியா அப்படின்னாரு. அவர் மிரண்டு போய், சார் சூப்பர் ஸ்டார்னா நீங்கள் தான் சார், அது நாங்கள் ஆரியா போட்டு விட்ட மேட்ரு சார், தேவையில்லாமல் அப்படின்னு அவர் விஷயத்தை சொன்னாங்க.
ம். ஓகே.
லிங்காவுக்கு அப்புறம் இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சார் வாய்ப்பில் இருக்கு. சந்தானத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சுச்சு.
ம்.
இதற்கிடையில ஒரு கேரக்டர் வர்மாக்கு அப்புறம் ஒரு கேரக்டர் வருது பார்த்தீங்களா ஜெயிலரில்.
ஆமாங்க சார்.
இதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காண்டான்னு சொல்லி இந்த வர்மா சாகர சீன் இருக்கு.
ஆமா, இது ஒரு பெரிய நெட்வொர்க்னு சொல்றாரு.
எஸ், நெட்வொர்க்.
ம்.
அந்த நெட்வொர்க்குடைய ஹெட்டாக நாகார்ஜுனா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நாகார்ஜுனாட்டு ஒரு பேசி அந்த ஸ்டோரி சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வந்தாச்சு.
ம்.
கிட்டத்தட்ட அவரும் வந்து வர்றேங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டாரு. ஸோ அதாவது இப்போ அதாவது ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா ஜெயலலிதாவுடைய ரேஞ்சு வேறு.
ஓகே.
ஸோ ரஜினிங்கிற ஒரு சென்டர் பாயிண்ட்டு அது விட்டுருவோம், அவர் வேற. அதுக்கிடையில் இந்த கூட இருக்கிறவங்கெல்லாம் இந்த பில்லர்கள் நல்லா அமைக்கும் வந்து பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நாகராஜனுடைய பேசப்பட்டுட்டு இருக்கு.
ஓகே.
அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ டோட்டலாக ஃபேக் நியூஸ் நம்ம எடுத்துக்கவே வேணாம் மேட்டர்.
மல்டி ஸ்டார்ஸ் மூவியாவே வந்து ரஜினி அவர்கள் சூஸ் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. ரஜினி அவர்கள் வந்து சோலோவா சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் மல்டி ஸ்டார்லாம் போட்டா நல்லா இருக்குமா? பிசினஸ்க்காக, ப்ராஃபிட்காக, இவ்வளவு கோடி டார்கெட்காக அப்படி போடுறாங்களா? ஏன் இந்த மல்டி ஸ்டார்ஸ் மூவியாவே வந்து ரஜினி அவர்கள் சூஸ் பண்றாங்க? சோலோவா நின்னாலே கிங்கு தானே.
இல்லை, அது என்னன்னா உங்களுக்கு பட்ஜெட் இப்போ வந்து ரொம்ப ஹெவியாக போகுது. இன்றைக்கி ட்ரெண்டிங் ஒவ்வொரு விஷயம் ஒரு பீரியடுக்கு அப்புறம் மாறிக்கிட்டே இருக்குது சார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சர்க்கிள்குள்ளே படம் பண்ணாங்க, ஒரு வில்லேஜ் மெட்ரோ, சிட்டி மெட்ரோ பண்ணாங்க. இன்றைக்கி என்னுடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஸ்கிரிப்ட் ஒர்க் போகுது.
ஓகே.
அப்போது நீங்கள் வந்து அந்த கேரக்டருக்கு ஒருத்தர் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது அந்த ஆர்டிஸ்ட் பண்ணால் நல்லா இருக்கும், அப்படித்தான் கணக்கெடுத்து பண்ணுறாங்க.
ம். ஓகே.
அதனால் பட்ஜெட் ஹெவியாக போகுது. கிட்டத்தட்ட இப்போ ரஜினி சார்லாம் வச்சு படம் பண்ணுறதா இருந்தால் ஒரு குறைஞ்சது ஒரு 400 கோடி இல்லாமல் படம் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
இப்போ 400 கோடியை வச்சு படம் பண்ணி பண்ணும்போது பிஸ்னஸ் ஒன்று இருக்குது. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா OTT release plus satellite release, அப்புறம் நம்ம தியேட்டர்கள் ரிலீஸு, இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த போட்ட பணம் எப்பவுமே ப்ரொடியூசருக்கு போய் சேரணுங்கிறதா சூப்பர் ஸ்டாரோட ஒரு கணக்கு. ஏன்னா அவங்க எங்கே வட்டிக்கு வாங்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எப்படி ரஜினி சார்ட்ட சார் இங்கே வந்து 15 ரூபா வட்டி காசு வாங்கணும்னு சொல்லுவாங்களா?
ம். இல்ல.
சொல்ல மாட்டாங்க. எப்படியா ஷூட் பண்ணணும்னு படத்தை உருவாக்கணும், அப்படிதான். ஸோ லைக்காவுடைய மைண்ட் அதுதான். லைக்கா விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, ரஜினி சார் மீண்டும் தூக்கி கொடுத்துருக்காரு.
ம்.
அதாவது இந்த காஞ்சி போன ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுனா திரும்பி பச்சை பசேர்னு வந்துடும், உங்களுக்கு செடி வளர ஆரம்பிக்கும். அப்படித்தான் காஞ்சி போன செடியாக லைக்கா இருந்ததை இப்போ ரஜினி சார் தண்ணி ஊற்றிருக்காங்க, அது பச்சையாக மாறுது, லைக்கா மீண்டும் வருது.
ம்.
அடுத்த படம் ரஜினி சார் வச்சு பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையும் போய்கிட்டு இருக்கு. இப்படி ப்ரொடியூசரை வந்து போட்ட பணத்தை விட அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ரஜினி சாரோட மைண்ட்.
ஓகே.
அதனால தான் அவர் வந்து மற்ற எந்த ஆர்டிஸ்ட்டை போட்டாலுமே அவர் வந்து வேணான்னு சொல்ல மாட்டார், போடுங்கன்னு சொல்ல மாட்டார். ப்ரொடியூசர் டைரக்டருடைய சாய்ஸ். ஒரு கதையை டைரக்டர் உருவாக்குனா இந்த கேரக்டருக்கு இவங்க நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ரஜினி சார்ட்ட சொல்லும்போது கதையை உருவாக்குனது நீங்கள் இல்லை, வில்லன் இவர் பண்ணலாமா, அப்பா இவர் பண்ணலாமா, அண்ணன் பண்ணலாம், நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, எந்த ஆர்டிஸ்டாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்றார். ஸோ ரஜினி சாரை பொறுத்த மட்டும் எதுவுமே தலையிட மாட்டார் அவர்.
ம்.
ஸோ அப்படி உருவானதான் மற்ற ஆர்டிஸ்ட்லாம் வருது. ஸோ பேன் இண்டியா உருவாக்குறாங்க, இது ஹாலிவுட் வரைக்கும் போகுது. ஸோ பயங்கரமாக பேசப்படுது. அதுக்கு உருவானது தான் இந்த அளவுக்கு படங்கள்.
Okay sir. ஓகே சார், கடைசி கேள்வி. பெர்ஃபார்மர் rajinikanth வந்து மீண்டும் நம்ம பார்க்க முடியாதா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்லாம் ஏங்கிட்டு இருக்காங்க. லைக் முள்ளும் மலரும் ரஜினி, 6ல இருந்து 60 ரஜினி, அந்த ரஜினியை மீண்டும் பார்க்க முடியாதா?
இல்லை பார்க்கலாம். அதாவது அவருக்குள்ள வந்து பல ரஜினியும் உள்ள தூங்கிட்டு இருக்காருங்க. நீங்கள் எந்த ரஜினியை வேண்டும்னாலும் நீங்கள் உள்ளே எடுத்து பையில வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். பட் இன்னைக்கு என்னன்னா, அதான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ 400 கோடி ரூபா வச்சு ஒரு பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த போட்ட பணத்தை எடுக்கணும், அந்த கமர்ஷியல் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே தான் சுற்றுறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் முள்ளு மலரும் அந்த ஆறிலிருந்து வருவது வரை இப்போ நல்லவனுக்கு நல்லவன் அண்ணாமலை எல்லாம் பார்த்தீங்கன்னா மீண்டு எடுக்க ரெடியாக தான் இருக்காங்க. அதை அப்படிப்பட்ட படங்கள் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
ம்.
அது எக்ஸாம்பிளாக நம்ம வேட்டைன்னு பண்ணாங்க.
ஆமா.
இப்போ என்னதான் நமக்கு வந்து அமிதாப் பண்ணோம்னா கூட இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா முள்ளு மலருடைய எஃபெக்ட் தான் அப்படின்னு ஞானவேல் சொன்னார், டைரக்டர் சொன்னார். அந்த பேட்டர்ன் தான். பட் அது நல்லா பேசப்பட்ட படம் அது. பட் ரஜினி சார் என்னன்னா, நீங்கள் பணம் நிறைய தண்ணியை இறைக்கும் போது அதற்குள்ள பணத்தை எடுக்கணுங்கிற ஒரே கணக்கு தான் அவருடைய கணக்கு.
ஓகே.
அதற்காக தான் ஒரு பேன் இண்டியா ஒரு கமர்ஷியலாக பண்ணுறாங்க. வர்ற ஆடியன்ஸ் வந்து ஜாலியாக வரணும், என்ஜாய் பண்ணணும், திரும்பி ரிப்பீட் ஆடியன்ஸாக வரணுங்கிற அவருடைய கணக்கு. ஸோ முள்ளு மலரும் மலரும் நீ சொன்னது மாதிரி வந்தால் நல்லா தான் இருக்கும். அதுக்கு பார்க்குறதுக்கும் ஒரு ஆடியன்ஸ், பப்ளிக் ஆடியன்ஸ் கண்டிப்பாக இருக்காங்க. அந்த ரஜினியை வந்து இப்போ தூங்கிட்டு இருக்காரு உள்ளுக்குள்ள, அவர் கூட்டு வரணும்.
ஓகே சார், நம்ம நேயர்களுக்காக நிறைய விஷயம் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.